வருகின்ற ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமை ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் பிறக்க இருக்கு. ஆடி மாதம் முழுவதுமே வீட்டில் பக்தி மயந்தாங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியத்துவம் தருவாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வரும் ஜூலை பதினேழாம் தேதி நம்முடைய வீட்டுக்குள்ளே குலதெய்வத்தையும் அம்மனையும் எந்த முறைப்படி அழைப்பது, எந்த முறைப்படி பூஜை செய்வது என்ற சுலபமான வழிபாட்டு முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. புதன்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டை தொடச்சி பூஜை அறையை சுத்தம் செஞ்சு பூஜை அறையில் இருக்க எல்லா சாமி படத்தையும் தொடச்சி பூக்களால் அலங்காரம் செஞ்சு வச்சிடுங்க. நில வாசப்படியில் மஞ்சள் குங்குமம் நிச்சயமாக அன்னைக்கு வைக்கணும். ஆடி முதல் நாள் என்பதால் மா இலையோட வேப்ப இலையும் கொண்டு வந்து உங்களுடைய நிலவாசலில் கட்டி வைங்க. இது எல்லாமே செஞ்சு முடித்ததும் ஒரு சின்ன பித்தளை சொம்பு நிறைய தண்ணீர் ஊற்றி எடுக்கணும். அது குடிக்கின்ற நல்ல தண்ணீராகவும் எச்சில் படாத தண்ணீராகவும் இருக்கணும். அதில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை குங்குமம், ரெண்டு வேப்ப இலை போட்டு இந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குலதெய்வமும் அம்மனும் வந்து அமர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. செஞ்சதுக்கு அப்புறமா பூஜை அறையில் கொஞ்ச நேரம் உட்காந்து உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தையும் அம்மனுடைய நாமத்தையும் நூற்றி எட்டு முறை உச்சரித்துட்டு அம்மனையும் குலதெய்வத்தையும் கலச சொம்பில் ஆவாகனம் செஞ்சு இந்த தீர்த்தத்தை பூஜை அறையில் வச்சிடலாம். நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி மனதார ஆடி மாதம் முதல் நாள் பூஜையை நிறைவு செஞ்சு கொள்ளலாம். அடுத்தபடியாக உங்களுக்கு நிறைவேறாத வேண்டுதல் ஏதாவது இருந்தால் புதன்கிழமை அன்னைக்கு ஒரு ரூபாய் நாணயத்தில் மஞ்சள் நிற துணியில் முடிஞ்சு வச்சு அம்மனின் பாதத்தில் வச்சிடுங்க. நீங்கள் வேண்டிய அந்த விஷயம் ஆடி மாதத்துக்குள்ளே நிறைவேறிட்டா ஏதாவது ஒரு அம்மன் கோவில் உண்டியலில் இந்த காணிக்கையை செலுத்துவதாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் ஆடி மாதத்துக்குள்ளே நிறைவேறும் என்பது தான் நம்பிக்கை. சரி, சொம்பில் வைத்திருந்த அந்த தீர்த்தம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பலருக்குமே கேள்வி இருக்கும். புதன்கிழமை ஒரு நாள் முழுவதுமே அந்த தீர்த்தம் அம்பாளின் பாதத்திலேயே இருக்கட்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்கள் வீடு முழுவதுமே மூலை முடுக்குகளை தெளிச்சுட்டு தீர்த்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிவிடலாம். அல்லது வீட்டில் செடி இருந்தால் அந்த செடியிலையும் ஊற்றிவிடலாம். ஆடி ஒன்றன்னைக்கு உங்களது பூஜையில் மனதார அம்மனையும் குலதெய்வத்தையும் இப்படி தீர்த்தத்தை வச்சு வீட்டுக்குள்ளே அழைச்சா மனம் விரும்பி குலதெய்வமும் அம்மனும் வீட்டுக்குள்ளே வந்து வாசம் செய்வாங்க. மன நிறைவோடு இந்த பூஜையை செஞ்சுட்டு வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அம்பாளை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய பக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.